வணக்கம். இன்றைக்கி நம்ம 11ஆம் வகுப்பு இயல் 1ல் இருக்கக்கூடிய எண்ணுயிர் என்பேன் அப்படிங்கிற இயலில் இருக்கக்கூடிய மொழியை ஆள்வோம் அப்படிங்கிற பகுதி. அதாவது ஒவ்வொரு இயல்லையும் கடைசியில் பார்த்தீங்கன்னா இயலோட முடிவில், அதாவது செய்யுள், உரைநடை, துணைப்பாடம், இலக்கணம் இது சேர்ந்தது ஒரு இயல். உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே சமச்சீர் புக்கில் இப்படி தான் இருக்குது. இதோட கடைசியில் பார்த்தீங்கன்னா பயிற்சின்னு நம்ம முன்ன படிச்சிருக்கோம். அதை வந்து மொழியை ஆள்வோம் அப்படிங்கிற பகுதியில் கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம பார்க்கலாம். இப்போது முதலாவதாக மொழியை ஆள்வோம் பகுதியில் சான்றோர் சித்திரம் அப்படிங்கிற பகுதி எப்பவுமே இதுதான் முதல்ல இருக்கும் எல்லா பாடப்பகுதிக்கு பின்னாடியும். இதில் வந்து பார்த்தோன்னா நம்ம பாடப்பகுதியில் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் அவரை பற்றிய குறிப்பு இங்கே கொடுத்துருக்காங்க. அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 கொஸ்டின் கேட்பாங்க. அந்த 5 கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா அந்த அதே பேராகிராஃப் இருக்கு இல்லையா, இந்த பேராகிராஃப்லேயே தான், இந்த 2 பேராவிலையுமே தான் ஆன்சர் இருக்கும். சரியா? 5 வினாக்கள், அதுக்கான விடைகள் நான் இங்கே கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை பார்த்து எழுதி வச்சுக்கலாம். புக்கில் இது தனியாக நோட் போட்டு நீங்கள் இதை கண்டிப்பாக எழுதணும். ஏன்னா எக்ஸாமில் வந்து இதிலிருந்து வினாக்கள் கேட்பாங்க. கொஸ்டின் ஆன்சர்ஸ் நம்ம படிச்சிருவோம். இது வந்து என்னன்னே தெரியாமல் ஒரு சாதாரணமாக ஒரு தடவை ரீட் பண்ணியோ இல்லை எழுதி வச்சு பார்த்தோ நம்ம பயிற்சி பண்ணணும்னா கண்டிப்பாக இதிலிருந்து நம்ம நல்ல மதிப்பெண்கள் பெறலாம். அதனால இதை எழுதி வச்சுக்கோங்க ஒரு நோட்டு போட்டு. சரியா? தமிழ் நோட்டு போட சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுலேயே கூட இயல் 1 அப்படின்னு போட்டு நீ எழுத ஆரம்பிக்கலாம். சரியா? முதல்ல வந்து தமிழ் இலக்கிய வரலாற்றில் புலமை கதிரவன் இத்தொடரில் புலமை கதிரவன் என்பதற்கு இலக்கண குறிப்பு தருக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது உருவகத்தொடர். அடுத்தது மேற்கண்ட பத்தியில் இடம்பெற்றுள்ள உவமை உருவகத் தொடர்களை கண்டறிக. புலமை கதிரவன், தேனுண்ணும் வண்டு போல். இது ரெண்டும் புலமை கதிரவனுக்கு வந்து உருவகத்தொடர், தேனுண்ணும் வண்டு போல் வந்து உவமை தொடர். இதோட விளக்கங்கள் எல்லாம் இது எப்படி நம்ம உருவகம் உவமை அப்படின்னு சொல்கிறோம் அப்படிங்கிற இந்த இலக்கண குறிப்பு எல்லாமே இலக்கண குறிப்பு அப்படிங்கிற பகுதி ஒன்று அனுப்புவேன். அதில் விளக்கமாக உனக்கு சொல்லியிருக்கேன். சரியா? இதில் சொன்னோன்னா இந்த பகுதி கொஞ்சம் பெருசாயிடும். அதனால இதை மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது மீனாட்சி சுந்தரனார் தலப்புராணங்கள் பாடுவதில் சிறந்தவர், விடைக்கேற்ற வினா அமைக்க. இது 10th நீ படிச்சிருப்ப, எப்படி வேணாலும் கொஸ்டின் அமைச்சுக்கலாம். தலப்புராணங்கள் பாடுவதில் சிறந்தவர் யார்? அடுத்தது பத்தியின் மொழி முதல் எழுத்துக்களை கொண்டு அமைந்த சொற்கள் எவை எவை வடமொழி சொற்கள் என சுட்டுக. அது இங்கே கொடுத்துருக்கு. பத்தியில் இருக்கக்கூடிய சொற்களை புராணங்கள், மகாவித்வான், யமகந்தாதி, திரிபந்தாதி, கலபகம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது விளங்கினார் பகுப்பதுறுப்பிலக்கணம் கூறுக. இதுக்கும் இந்த பகுப்பதுறுப்பிலக்கணம் எப்படி பிரிக்கலாம் அப்படிங்கிறதும் ஒரு தொகுப்பை நான் பின்னாடி அனுப்புகிறேன் உனக்கு. இப்போதைக்கு இது பிரித்ததை நீ பார்த்து வச்சுக்கோ. ஏற்கனவே நீ 10th ஸ்டாண்டர்டில் இதை பற்றி படிச்சிருப்ப, விளக்கமாக படிச்சிருப்ப. இருந்தாலும் ஒரு வீடியோ நாங்கள் இலக்கண குறிப்பு, பகுப்பதுறுப்பிலக்கணம், புணர்ச்சி இதுக்கெல்லாமே தனித்தனியாக நாங்கள் அனுப்புகிறோம். சரியா? விளக்குக விலங்கு கூட்டல் இன் கூட்டல் ஆர் விளங்கினார். இதை வந்து விலங்கு பகுதி, இன் இறந்த கால இடைநிலை, ஆர் பலர்பால் வினைமுற்று விகுதி. ஓகேவா? இதோட விளக்கம் இதுதான், இதோட ஆன்சர்ஸ். இப்படியெல்லாம் கேட்கலாம். அதாவது நான் சொன்ன மாதிரி பத்தியிலிருந்தும் ஆன்சர் எடுக்கலாம், இது தொடர்பான இந்த மாதிரி கொஷின்ஸும் கேட்கலாம் அப்படிங்கிறது தான் இது. அடுத்தது பார்த்தோன்னா தமிழாக்கம் தருக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 சென்டென்ஸ் கொடுத்துருப்பாங்க, வாக்கியங்கள் 5லிருந்து 7 வாக்கியங்கள் அப்படியெல்லாம் கொடுத்துருப்பாங்க. இந்த வாக்கியங்கள் வந்து அப்படியே டைரெக்டாக நீ வந்து டிரான்ஸ்லேட் பண்ணுற மாதிரியும் இருக்கும். ஒரு சிலது பார்த்தீங்கன்னா பழமொழிகளாகவும் இருக்கும். சரியா? நீ இந்த 5 இந்த பாடப்பகுதிக்கு பின்னாடி இருக்கிறத மட்டும் நீ படித்து வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். இதுக்கான ஆன்சரும் நான் இங்கே கொடுத்துருக்கேன், தமிழில் இருக்கிறது, நீ அதை எழுதி வச்சுக்கோ. அடுத்தது பார்த்தோன்னா பிறமொழி சொற்களை தமிழாக்கம் தருக. பிறமொழி சொற்கள் எல்லாம் பாக்ஸில் கொடுத்துருக்கு, உங்களுக்கு கேட்டிருக்காங்க, புக்கில் கொஷின்ஸ் இருக்கும். நான் தமிழ் சொல்லோட ஆன்சரையும் உனக்கு அப்படியே பிரிண்டட் இதை எடுத்து காப்பி பண்ணி அனுப்பிச்சிருக்கேன், இதை பார்த்து நீ எழுதிக்கலாம். அடுத்தது கீழ்காணும் நிகழ்ச்சி நிரலை படித்து செய்தி கட்டுரையாக மாற்றுக. அச்செய்தியை நாளிதழ்களில் வெளியிட வேண்டி முதன்மை ஆசிரியருக்கு கடிதம் ஒன்று எழுதணும். செய்தி கட்டுரையாக மாற்றுறதுன்னா இது கொஸ்டின், நிகழ்ச்சி நிரல் கொஸ்டின். நிகழ்ச்சி நிரலை எப்படி செய்தியாக மாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விடை கொடுத்துருக்கேன் ஒரு பேராகிராஃபாக. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆசிரியருக்கு ஒரு கடிதம் ஒன்று அட்டாச் பண்ணுறோம். எப்படி எழுதணும்? ஒரு கடிதம் எழுதணும்னா அனுப்புனர் பெறுநர் வேணும், வணக்கம் சொல்லி என்ன மேட்ரோ அதை எழுதிட்டு நன்றி கொடுத்துட்டு இப்படிக்கு போட்டுட்டு பிளேஸ் அண்ட் டேட் போடணும். இதுதான் கடிதம் எழுதும் முறை. சரியா? அடுத்தது பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த பகுதி. இதுவும் வந்து பத்தியிலிருந்து தான் வினாக்கள் கேட்பாங்க. வினா 5 வினாக்கள் இங்கே கொடுத்துருக்கு. வினாக்களுக்கான ஆன்சர் பத்திக்குள்ளே தான் இருக்குது. இருந்தாலும் நான் உங்களுக்கு ஆன்சரை இங்கே காப்பி பண்ணி அனுப்பிச்சிருக்கேன். 5 வினாக்களுக்கும் விடைகளை இங்கே அனுப்பிச்சிருக்கேன். ஓகேவா? அடுத்தது இப்படி ஒரு பிக்சர் கொடுத்துருப்பாங்க, படம், எண்ணங்களை எழுத்தாக்குக. 10th நீ எழுதியிருப்ப, அதை வந்து நானே சும்மா அதை ஒரு காப்பி பண்ணி அனுப்பிச்சிருக்கேன். நீ இதுவே எழுதணும்னு அவசியம் கிடையாது, உனக்கு என்ன தோணுதோ அதை எழுதலாம். அந்த பிக்சருக்கு மேட்ச் ஆனதாக நீ எழுதிக்கலாம். அடுத்தது பார்த்தோன்னா தொடரில் உள்ள சொற்களை ஒழுங்குபடுத்தி 2 சொற்றொடர்கள் ஆக்குக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கு. ஒழுங்குபடுத்தி 2 சொற்றொடர் ஆக்கணும். ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு பயிர் பறவை வளர வேண்டும் அழகாக தண்ணீர் மயில். இதில் 2 சென்டென்ஸ் நம்ம ஃபார்ம் பண்ணோம். ஒன்று வந்து மயில் ஒரு அழகான பறவை, பயிர் வளர தண்ணீர் வேண்டும். இது மாதிரி எக்ஸாம்பிள்ஸ் வந்து ஒரு 5 கொடுத்துருக்காங்க. இதை வந்து நான் ஆன்சரும் உங்களுக்கு சேர்த்து அங்கே கொடுத்துருக்கேன், நீ அதை பார்த்து எழுதிக்கலாம். இல்லை யோசித்து எழுது. நான் ஆன்சர் உனக்கு வந்து சப்போஸ் இப்படி இருக்கலாமோ, இது எழுதுறது சரியா தவறாங்கிறது நேரடியாகவா இருந்தால் நீ என்னை கேட்டு நீ எழுதுவ, இது சரி தவறுன்னு நான் சொல்லுவேன். இப்போ முடியாதுங்கிறதுனால நான் ஆன்சரும் உங்களுக்கு காப்பி பண்ணி அனுப்பிச்சிருக்கேன். சரியா? அதை பார்த்து நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி சிறப்பை உணர்த்தும் ஒரு கவிதை ஒன்று, கவிதை எழுத சொல்லி, தமிழ் மொழியின் சிறப்பை உணர்த்தக்கூடிய கவிதை ஒன்று எழுதுக அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னு சொன்னால், இல்லை தமிழ் மொழி சிறப்பு அப்படின்னு கவிதை எழுத சொல்லி கேட்பாங்க. 4 மார்க் கொஷினில் வரும். அதுக்கு எக்ஸாம்பிள் ஒரு கவிதை, நீ இதே எழுதணுன்ட்டு இல்லை, நீ ஓனாக தான் எழுதணும். இந்த மொழியை ஆள்வோம் பகுதி முழுவதுமே ஓனாக தான் எழுதணும். நீ எழுதுறதுக்கு இப்போ முயற்சி பண்ண ஆரம்பி. அதனால நான் இப்போ ஆன்சரோடு உனக்கு அனுப்புகிறேன். நீ இதை வந்து நீ எழுது, இது சரியாக வரலைன்னா இதை காப்பி பண்ணிக்கோ. செகண்ட் இயருக்கு போகிறப்ப தானாக உனக்கு எழுதுறதுக்கு பயிற்சி வந்துடும். சரியா? அடுத்தது நிற்க அதற்கு தக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் ஒன்று கொடுத்துருப்பாங்க. கோபம் வரும்போது உடனடியாக வெளிப்படுத்துவது, உள்ளே இது மாதிரி நீ என்னென்ன செய்யணும், உடலில் நிகழும் மாற்றங்கள், முகம் இயல்பு நிலையிலிருந்து மாறுதல், கை கால் நடுக்கம் வரும், வியர்வை பெருகுதல், தலைவலித்தல், மனதில் நிகழும் மாற்றங்கள், பதற்றம், அதாவது கோபம் உடனடியாக வெளிப்படுத்தும் போது பதற்றம் ஏற்படும், இந்த மாதிரி. சரியா? எதிர்மறையாக காட்டுவது தலைவலித்தல், பொறுமை இழத்தல், கோபத்தை கட்டுப்படுத்தி பொறுமையுடன் செயல்படுவேன். நான் செய்ய வேண்டியது என்ன? கோபம் வந்ததுன்னா எப்படியெல்லாம் நிகழும் உடலில் மாற்றங்கள், மனதில் எப்படி மாற்றம் நிகழும், நீ என்ன பண்ணணும் அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருக்கு. சரியா? இது வந்து இந்த வயசுல நம்மளுக்கு கோபம் வரும் இல்லையா? யார் ஏதாவது சொன்னால் கோபம் வரும். அந்த கோபத்தை கட்டுப்படுத்தினா நம்மளுக்கு என்ன நன்மைகள் அப்படிங்கிறது தான் இதோட இந்த பகுதியினுடைய நோக்கம். அடுத்தது கலைச்சொல் அறிவோம் பகுதியில் இதுவும் காமனாக எல்லா இயல்லையும் இருக்கும். கலைச்சொற்கள் கொடுத்துருப்பாங்க, அதுக்கான ஆங்கில வார்த்தையை கொடுத்துருப்பாங்க. இது படித்து வச்சுக்கோமா, இதிலிருந்து வினாக்கள் கேட்கலாம். அப்புறம் அறிவை விரிவு செய் அப்படிங்கிற பகுதியில் இந்த இயலில் இருக்கக்கூடிய பாடங்கள் இருந்து அதனுடைய ஆசிரியர்கள் அவங்கள பற்றிய விளக்கங்களை கொடுக்கறது. இது வந்து பொறுத்துக சரியான விடை பகுதியில் இது கேட்க வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீ வந்து இதையும் பார்த்து வச்சுக்கோ. சரியா? அவ்வளோதான் இயல் ஒன்றினுடைய மொழியை ஆள்வோம் பகுதி, இதை படித்து வச்சுக்கோங்க. டைம் ஃப்ரீயாக இருக்கிறப்போ சும்மா அதுக்கு இதுக்கும் விளையாடிட்டு இருக்காமல் நான் நோட்டு போட சொல்லியிருக்கேன். அந்த நோட்டில் வந்து நீ இயல் 1 மொழியை ஆள்வோம் அப்படின்னு சொல்லி அதில் எழுதலாம். இல்லை பழைய நோட் ஏதாவது இருந்தால் மொழி பயிற்சி அப்படின்னு போட்டு அதை காப்பி பண்ணி வச்சுக்கோ. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எழுதுறதுக்கு வந்து 1 மார்க் மட்டும் எழுது, ஒரு சைடு, ஒரு சைடு திருப்பி பெரிய கொஸ்டின் மட்டும், 3 கொஸ்டின் தான் இருக்கும் ஒரு இயலுக்கு சேர்த்தி அப்படின்னு சொல்லியிருக்கேன். குறைவாக தான் எழுத கொடுத்துருக்கேன். அதனால் இந்த மொழி பயிற்சியையும் நீ தனியார் நோட்டு போட்டு எழுத ஆரம்பிச்சுக்கலாம். புது நோட்டு தான் வேணும்னு நான் சொல்லலை. போன வருஷத்தையும் நோட்டு இருந்தால் கூட அதை நீட்டாக அட்டை போட்டு அதில் எழுத ஆரம்பிச்சுக்கோங்க. சரியா? என்றைக்கு வேணாலும் நான் வந்து இந்த நோட்டுகளை எல்லாம் ஸ்கூலில் கொண்டு வந்து கொடுக்க சொல்லுவேன். இதுக்கு மார்க்ஸ் இருக்குமா, அதனால் தயவு செஞ்சு எழுத ஆரம்பிச்சுக்கோங்க. சரியா? நல்லா படிங்க. நன்றி.